திராவிட தமிழர்கள் என்று சொல்கிறோம். அடிப்படையில் நாம் தமிழர்கள். தம்பியும் தமிழர் தான், அவருக்கு பின்னால் இருக்கிற பேராசானும் தமிழர் தான். இவங்க திரும்ப திரும்ப கேட்கலாம்ல, மலையாளத்துல யாராவது தன்னை திராவிடன்கிறானா, கன்னடத்துல யாராவது திராவிடன்கிறான்? யார் சமஸ்கிருதத்தை ஏற்றுக்கொள்ளுகிறானோ அவன் திராவிடன் இல்லை, அவ்வளவுதான் விடை. இது போல ஒரு குறிப்பு வ வலைத்தளங்களிலே எல்லாம் வந்தது. நான் நியூயார்க்குக்கு போயிருக்கிற போது ட்ரம்ப் அப்பா என்னை கூப்பிட்டாரு, வந்திருக்கிறது. ட்ரம்ப் அப்பா வந்துட்டு போடான்னாரு. அப்படி வாடா போடான்னு அது அவ்வளவு உரிமை. என்ன, ட்ரம்ப் அப்பா அவளோட பையிலிருந்து பேனா எடுத்து இவர் எழுதியிருப்பாரு. ட்ரம்ப் அப்பா கூப்பிட்டாரு, வீட்டுக்கு போனேன். கிளாரா அம்மா, எனக்கு பேரே தெரியல, கிளாரா அம்மா கவனிச்சு கேளுங்க, முருங்கைக்காய் சாம்பாரும் நெத்திலி மீன் குழம்பும் வச்சாங்க. நான் எதை விரும்பி சாப்பிடுகிறேன் என்று கமலா ஹாரிஸ் பின்னாலிருந்து குறிப்பெழுதி கொடுத்தார். இவ்வளவு கேலிக்குரியவர்களாக நீங்கள் ஆகக்கூடாது. என்னோடும் மேடையில் இருந்திருக்கிறீர்கள் என்பதற்காக சொல்லுகிறேன், நீங்கள் கேலி பொருளாக ஆகக்கூடாது. உண்மை பேசுங்கள். உரத்து பேசினால் மட்டும் போதாது, உண்மை பேசுங்கள், உண்மை பேச கற்றுக்கொள்ளுங்கள். நல்லது நண்பர்களே, அம்பேத்கர் சொல்கிறார், இப்படி ஆரியர்களில் இரண்டு வகை உண்டு. எப்படி திராவிடர்கள், நாகர்கள், தாசர்கள் ஒன்று என்பதற்கு அவர் ஆதாரபூர்வமாக விளக்கங்களை சொல்லுகிறார். நாகர்களின் ஒரு மன்னனின் பெயர் தகாஹா. தகாஹா என்பதுதான் தாசா என்று ஆகிவிட்டது. அந்த மன்னனின் பெயரால் அவர்கள் அழைக்கப்பட்டார்கள். தாசா என்பதுதான் தாசர்கள் என்று ஆயிற்று. எப்படி என்றால், தென் மாவட்டங்களிலே இருக்கிற தமிழர்களை பலர் பாண்டியர்கள் என்று அழைப்பார்கள். அது யார் பாண்டியர்னு ஒரு சண்டை நடக்குது, அது வேற. பாண்டியர்கள் என்று அழைப்பதை போல மன்னனின் பெயரால் மக்கள் அழைக்கப்படுவதைப் போல தகாஹாவின் பெயரால் தாசர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். எனவே தாசர்கள் நாகர்கள் தான். நாகர்களும் திராவிடர்களும் வேறு வேறு என்று ரைசின் போன்ற ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். இல்லை, என்னுடைய ஆய்வை பொறுத்தளவு நான் மிக தெளிவாக சொல்லுகிறேன், நாகர்களும் திராவிடர்களும் ஒன்றுதான். எங்கே இருந்து வருகிறது? ரிக் வேதத்தில் நீங்கள் வேதங்கள் ரிக், யஜூர், சாம, அதர்வன வேதங்கள் என்றாலும் கூட ரிக் வேதத்திற்கான துதி பாடல்கள் தான் யஜூர் சாம வேதங்கள். அதர்வன வேதங்கள் முழுக்க மந்திரம் சார்ந்தவை. ரிக் வேத காலத்திலே தான் வேதங்கள் உருவாகின, அதர்வன காலத்திலே உபநிடதங்கள் உருவாகின. அதை அவர்கள் வேதாந்தம் என்று சொன்னார்கள், அது வேறு. எனவே இந்த ரிக் வேதத்திலே அவர்களின் கடவுள் இந்திரன் தான். நீங்கள் கடவுளை பற்றி, முருகனை பற்றி, சிவனை பற்றி, தமிழை இன்னொரு பெரிய அறிவுபூர்வமான கேள்வி, திராவிடம் என்ற சொல் சங்க இலக்கியத்தில் இருக்கிறதா? இருக்கிறதா? சங்கம் என்ற சொல்லே சங்க இலக்கியத்தில் இல்லை, சங்கம் என்ற சொல்லே இல்லை. அது போகட்டும், அவருக்கு இன்னொரு கேள்வி இருக்கிறது. ரிக் வேதத்தில் இந்திரன் தான் கடவுள். உலகிலேயே நண்பர்களே கோபித்துக் கொள்ளாதீர்கள், கடவுளையே மாற்றிக் கொண்டிருக்கிற ஒரே ஒரு மதம் இந்து மதம். நீங்கள் இஸ்லாமியம் என்றைக்கு தோன்றிட்டோ அன்றிலிருந்து அல்லா தானே, அன்றிலிருந்து தேவதேவன் தானே, கிறிஸ்துவன் தானே, கிறிஸ்து தானே. நீங்கள் ரிக்வேதத்தில் பார்க்கிற எந்த கடவுளும் பின்னால் இல்லை. இந்திரன், அக்னி, வாயு. ஒரு காலகட்டம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய காலகட்டத்தில் நெருப்பை கடவுள் என்று மக்கள் கருதி இருப்பார்கள், காற்றை கடவுள் என்று கருதி இருப்பார்கள். காற்றை இப்ப நம்ம கையிலேயே கண்ட்ரோல் பண்ணிடுறோம். அது வேகமா மின்விசிறி சுத்தணுமா இல்லையான்னு நம்ம முடிவு பண்ணிடுறோம். அக்னி தேவனை ஸ்டவ்ல பெண்கள், அக்னி தேவன் வாயு தேவன் எல்லாம் நம்ம கண்ட்ரோல்ல இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அக்னி, வாயு, இந்திரன் இவர்கள் தான் கடவுள்கள். இந்திரனை எதிர்த்து போரிட்ட ஒருவனின் பெயர் ரொம்ப கவனமாக நீங்கள் உள்வாங்க வேண்டும். அம்பேத்கர் அவ்வளவையும் ஆராய்ந்து சொல்லுகிறார். அகிவித்திரன். நீங்க ரிக்வேதத்துல எங்க பார்த்தாலும் அகிவித்திரன் என்று ஒரு அர்த்தம், அசுரன். இந்த அகிவிசுரன் யார் என்றால், வித்திரன் யார் என்றால் அவன் சர்ப்பயாகம். சர்ப்பம் என்றால் பாம்பு. பாம்பு என்பதற்கு இன்னொரு பெயர் நாகம். நாகத்தை வழிபட்டவர்கள் என்பதால் நாகர்கள். நாகத்தை வழிபடுகிற பண்பாடு தமிழ்நாட்டிலும் உண்டு. நாகாலாந்துக்கும் நாகர்கோயிலுக்கும் தொடர்பு இருக்கிறது. அது நாகத்திலே இருந்து வருகிறது. நாகம் என்பது இன்றைக்கும் வழிபடுகிற ஒரு கடவுளாக இருக்கிறது. நமக்கு இருக்கிற பெரிய சிக்கல், எல்லாமே மக்கள் மனிதர்கள் உயிர்களை நேசிக்கிறார்கள் எனக்கு தெரியாது. பாம்பு கடவுள் தானே, யானை கடவுள் தானே, நாய் கடவுள் தானே, பைரவன் யாரு? எல்லாம் கடவுள் தான். எனவே நாகம்தான் தொடக்கத்தில். ஏன் நாகத்தை வணங்கினார்கள்? பயம்தான். இன்னைக்கும் நாகத்தை பார்த்தா பயம் இருக்குல்ல. திடீரென்று ஒரு வீட்டுக்குள் ஏழு அடி உயரத்தில் ஏழு அடி நீளம் கொண்ட ஒரு பாம்பு வந்து விட்டது. ஒரு பெண் பதறி ஓடினாள். படையே பதறி ஓடும். நாகத்தை பார்த்து நமக்கு இருக்கிற அச்சத்தின் வெளிப்பாடாகவே நாகத்தை தெய்வமாக கருதினோம். அந்த நாகம்தான் அகிவித்ரன் என்று ரிக்வேதத்தில் சொல்லப்படுகிற இந்திரனை எதிர்த்தவன். எனவே அவனை வணங்கியவர்கள் நாகர். இப்போது மிக மிக முக்கியமான ஒரு இடத்திற்கு அம்பேத்கர் வருகிறார். அவர் கேட்கிறார், அப்படியானால் ஏன் வடகிழக்கு பகுதிகளிலே இருந்தவர்கள், அதுவும் மராத்தியத்திலே இருந்து அங்கே வரைக்கும் போனவர்கள் நாகர்கள் என்று அழைக்கப்படுவதும், தென்னிந்தியாவிலே இருக்கிறவர்கள் திராவிடர்கள் என்று அழைக்கப்படுவதும் ஏன்? இரண்டும் ஒரே மரபு இனம் என்றால் ஒரே பெயர் அல்லவா இருக்க வேண்டும்? அதற்கு அவர் சொல்லுகிற அந்த விடைதான் இந்த கூட்டத்தின் மைய பொருள் என்று நான் கருதுகிறேன். அம்பேத்கர் சொல்லுகிறார், ஒரு கட்டத்தில் வடக்கே இருந்த நாகர்கள் சமஸ்கிருதத்தை ஏற்றுக்கொண்டார்கள், தெற்கே இருந்தவர்கள் சமஸ்கிருதத்தை எதிர்த்தார்கள். சமஸ்கிருதத்தை எதிர்த்தவனே திராவிடன் என்றாயிற்று. அம்பேத்கர் சொல்றார், ஏதாவது சந்தேகம் சண்டைன்னா அவரோட போகணும், என்னோடு அல்ல.
இன்னமும் பிறகு ஏன் தென்னிந்தியா முழுவதும் திராவிடர்கள் என்று இப்போது யாரும் சொல்வதில்லை? இவங்க திரும்ப திரும்ப கேட்கலாம்ல, மலையாளத்துல யாராவது தன்னை திராவிடன்கிறானா? கன்னடத்துல யாராவது திராவிடன்கிறான்? யார் சமஸ்கிருதத்தை ஏற்றுக்கொள்ளுகிறானோ அவன் திராவிடன் இல்லை, அவ்வளவுதான் விடை. கடைசியாக திராவிடனாக மிஞ்சி இருப்பது தமிழன்தான். எந்த அடிப்படையில்? பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு உண்டு என்பதை எதிர்ப்பதாலும் சமஸ்கிருதத்தை எதிர்ப்பதாலும் யாரெல்லாம் எதிர்க்கிறோமோ நாமெல்லாம் திராவிட தமிழர்கள். அவ்வளவுதான். ஒரே ஒரு சின்ன எளிமையான விளக்கம், அவ்வளவுதான். இப்போது இன்னொரு கேள்வி வருகிறது. எனவே நாகர்களும் திராவிடர்களும் ஒன்றுதான், இரண்டு பேரும் வேறு வேறு என்று சொல்லுவது அம்பேத்கரினுடைய சொற்களில் சொல்ல வேண்டுமானால் அது யாந்திரிகமானதும் யூக அடிப்படையிலானதும், அது ரொம்ப மெக்கானிக்கலான ஆய்வுங்கிறார். அது இயந்திரமயமானது, கற்பனைக்கு உட்பட்டது. எல்லோரும் ஒன்றுதான், இரண்டே இனம்தான், ஒன்று ஆரியன் இன்னொன்று திராவிடன் என்று அம்பேத்கர் சொல்கிறாரே, என்ன சொல்ல போகிறீர்கள்? நாங்கள் அல்ல, எங்கள் மேடையில் சொன்னால் உங்களுக்கு கோபம் வரலாம். அம்பேத்கர் சொல்லுகிறார், பெரியார் அல்ல. இதற்கு நான் இடத்தையும் பக்கத்தையும் புத்தகத்தையும் சொல்லி இருக்கிறேன், போகிற போக்கில் சொல்லவில்லை. நல்லது. இன்றைக்கு அமர்நாத் அவர்களிடத்திலே நான் பேசினேன். அவர் சொன்னார், திராவிடம் ஒரு மரபு இனம்தான், நான் அதற்கான ஆய்வு கட்டுரை எழுதி கொண்டிருக்கிறேன். அதை விட பேராசிரியர் முனைவர் பிச்சப்பன் என்பவர் ஒரு திராவிட புதிர் என்று ஒரு நூல் எழுதியிருக்கிறார், அதை படித்து விடுங்கள் என்று சொன்னார். அந்த புத்தகம் தம்பி சொக்கலிங்கத்திடம் இருந்தது. அதை முழுமையாக ஏறத்தாழ பாதிக்கு மேல் அதை படித்து விட்டேன். படித்து புரிந்து கொள்ள கடினமாக இருக்கிறது. காரணம், அது முழுக்க முழுக்க மைக்ரோபயாலஜி என்கிற, இன்னும் சொன்னால் அவர் இம்யூனோஜெனடிக்ஸ் என்கிற துறையின் தலைவராக இருந்திருக்கிறார். மதுரை பல்கலைக்கழகத்திலே இம்யூனோஜெனடிக்ஸ் என்கிற துறையில் தலைவராக இருந்திருக்கிறார். இப்போது பிச்சப்பன் என்னவாக இருக்கிறார் என்றால் ஏன்ஷியன்ட் டிஎன்ஏ ரிசர்ச்சர் என்று உலக அளவில் ஏற்கப்பட்டிருக்கிறார். தொன்மையான மரபு அணுக்களை ஆய்கிறவர் என்று உலகம் ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒருவர். அவர் என்ன குறிப்பிடுகிறார் என்றால், இரண்டாயிரத்தி எட்டு ஜூன் மாதம் ஒன்பது பத்து இரண்டு நாள்களில் பிரான்சினுடைய தலைநகரம் பாரிஸில் பெரும் அளவில் புலம்பெயர்வு நடந்ததை பற்றிய இரண்டு நாள் பன்னாட்டு கருத்தரங்கம் நடந்தது. International seminar. மிகப்பெரிய பதினைந்து அறிஞர்கள் அதிலே கட்டுரை படித்தார்கள். அதிலிருந்து வெளிவந்தது என்ன? திராவிடம் என்பது ஒரு மொழி வழி குடும்பமும் ஒரு கலாச்சாரமும் ஆகும் என்பது. திராவிடம் என்பது வெறும் மொழி வழி குடும்பம் இல்லை. திராவிடம் என்பது வெறும் நிலத்தை குறிக்கிற சொல் மட்டும் இல்லை. திராவிடம் என்பது ஒரு கலாச்சாரமாக வளர்ந்து நிற்கிறது. அதைத்தான் ஐயா நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறோம். திராவிடம் என்பது சமத்துவம் என்கிற பண்பாட்டை உயர்த்தி பிடிக்கிற ஒன்று.
எனவேதான் நாங்கள் எங்களை திராவிட தமிழர்கள் என்று சொல்கிறோம். அடிப்படையில் நாம் தமிழர்கள். தம்பியும் தமிழர் தான், அவருக்கு பின்னால் இருக்கிற பேராசானும் தமிழர் தான். ஆனால் என்ன வேறுபாடு என்றால், நாம் திராவிட தமிழர்கள் என்று சொல்லுகிறோம், அவர்கள் எங்களை தமிழர்கள் என்று திராவிடன் என்று சொல்லாதே என்கிறார்கள். அப்படியானால் நீங்கள் யார் என்று நீங்களே சொல்லுங்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் தமிழ் இந்துக்கள். தமிழ் இந்து என்று புத்தகமே வந்திருக்கிறது. இப்போது தெளிவாகிவிட்டது. நீங்களும் நாங்களும் அடிப்படையில் தமிழர்கள். ஆனால் நாங்கள் சமத்துவ கருத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற தமிழர்கள், நீங்கள் சமத்துவத்துக்கு எதிரான இந்து மதத்தை தழுவி நிற்கிற தமிழர்கள். இதுதான் வேறுபாடு. இன்னொன்றையும் இது அவர்களிடமிருந்தே நான் சொல்லுகிறேன். இன்னொரு செய்தியையும் சொல்ல வேண்டும். கொஞ்சம் தமிழ் ஆசிரியராக நான் இருபது ஆண்டுகள் இருந்தேன். அதனால ஒரு சின்ன இலக்கணத்தோடு சொல்ல வேண்டும். திராவிட